வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025ஆம் ஆண்டில் ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைய இருக்குது. சந்திரன் வீட்டுக்கு வர்றதுனால, சந்திரன் சூரியன் வீட்டுக்கு வர்றதுனால மிகவும் அற்புதமான பலன்கள்லாம் இந்த ஆடி மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது. இதுதான் ஆடி அதிர்ஷ்டமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புத பலனை வந்து கொடுக்க இருக்குது. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த கிரக மாற்றங்களால் தான் சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் கடகராசி என்பர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுதா இல்லை அசுப பலன்களை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது அம்மனுக்குரிய மாதமாக தான் இருக்கும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு எல்லா கோயில்களையும் தரிசனம், திருவிழா கோலாகலமாக நடைபெறுங்க. சூரியனினுடைய நகர அப்படி சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் வந்து ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள்லாம் கிடைக்குதா, கவனமாக எந்தெந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு.
அதனால் உங்களினுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. கூடவே தன்னம்பிக்கையை அள்ளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் ராசியிலேயே இருக்கிறாரு. அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கிரக மாற்றங்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல நிலை உண்டாகும். மனசில் இருந்த சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கி தெளிவடையக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துவிட்டது. கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சிருக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு அனைத்து காரியங்களிலையும் வெற்றி பெறுவீங்க. கேது பகவானால் ஞானம், நல்ல அனுபவங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்ப உறவுகளால் ஆதாயம், மகிழ்ச்சி இதெல்லாம் உண்டாக போகுது. குழந்தைகளால் இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சிகரமான இல்லை ஒரு ஆதாயமான சூழல் உங்களுக்கு உருவாக போகுது. பணவரவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் தொழிலில் நீங்கள் உயர்வடைவீங்க. லாபம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படுங்க. சுக்கிரன் வலிமை அடைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. நிலம், புதிய வீடு, வீடு புனரமைக்கிறது இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் கூட உங்களுக்கு இருக்குதுங்க. குலதெய்வத்தோடைய அருளால் நீங்கள் அற்புதமாக இருக்க போகிறீங்க. வீட்டில் அடுத்தடுத்த நல்ல காரியங்கள்லாம் உண்டாகும். மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். சந்தோஷத்துக்கு அளவே இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியான சூழல்கள் உருவாக போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளினுடைய கல்வி, வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியங்கள்லாம் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி வெற்றி அடையக்கூடிய காலம் உங்களுக்கு வந்துருச்சு. நல்ல உத்தியோகம் தேடுவோருக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணியிடை மாற்றம் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் 9ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது வெளிநாடு முயற்சிகளில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான வெற்றியை தரக்கூடிய முயற்சியாக அமைய போகுது.
கேது பகவானால் கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று செழிப்பாக இருப்பீங்க. கோபம் அப்படிங்கிறது வந்து அது வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடாத ஒரு விஷயம். அதனால் கோபத்தால் எந்த விஷயத்தையும் வந்து ஒரு நல்ல விஷயத்தை கூட இழக்கக்கூடிய நிலை வந்து உருவாகும். அதனால் கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நிதியை வந்து நீங்கள் நிர்வகிக்கணும். தகுதிக்கு அதிகமாக வந்து என்றைக்குமே வந்து இறங்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல முற்றிலும் தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா அதில் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆரோக்கியத்திலையும் மிகுந்த கவனம் அவசியங்க. ஜீரணம், சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதிக எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தாயினுடைய உடல்நிலையில் கவனமாக இருங்க. அதான் நான் சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் இந்த மாதிரியான நோய்கள்லாம் வந்து தாய் வழி உறவுகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உணவு கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துங்க. இயற்கை உணவுகளை உட்கொள்ளுங்க. வெளியில் போய் உணவு சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளுங்க. தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை வந்து நல்லாயிருக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு ஒரு சிறப்பான வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல் வந்து உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.